திருச்செங்கோடுல ஒரு சம்பவம். அங்க இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் புதிய தேர் வெள்ளோட்டம் நிகழ்வு. அதுக்கு திமுகவும் பேனர் வச்சாங்க, நாமளும் பேனர் வச்சோம். முறையா அனுமதி வாங்கி அதற்கு உண்டான தொகையை நகராட்சி நிர்வாகத்திடம் செலுத்தி தான் நாங்க பேனர் வச்சோம். ஆனா அந்த நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணாங்க, நைட்டு 11:30 மணிக்கு யாருக்கும் தெரியாம நம்ம வச்ச பேனரை மட்டும் கழட்டிட்டு வந்தாங்க. ஆனா நம்ம நிர்வாகிங்க சும்மா கில்லி மாதிரி இருந்து அந்த நேரத்திலையும் விழிப்போட இருந்து அந்த மாநகராட்சி நிர்வாகத்தோட வண்டியை தடுத்து நிறுத்தி தகவல் சொன்னாங்க. நானும் போனேன். எதன் அடிப்படையில், எந்த விதியின் அடிப்படையில் நீங்க அந்த பேனரை கழட்டினீங்கன்னு சொன்னோம், கேட்டோம். அவங்களுக்கு பதிலே இல்லை. சார் இருங்க, மேலதிகாரிகிட்ட பேசுறோம், அங்க பேசுறோம், இங்க பேசுறோம்னு சொன்னாங்க. காலத்தை கடத்தினா அந்த கூட்டம் கலைஞ்சிரும் நினைச்சாங்க. ஆனா நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகமாயிட்டு தான் இருந்துச்சு. நைட்டு 2:30 மணிக்கு 200 பேர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்தாங்கன்னா, இதுதான் நம்ம வெற்றி தலைவர். இது அன்பால அன்பால சேர்ந்த நிர்வாகிகள். இங்க யாரும் காசு கொடுத்து வரல, அன்பால மட்டும்தான் வந்திருக்காங்க.